Rednool Nangai வியூவர்ஸ்க்கு வணக்கம். நான் beauty therapist vasundhara. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா oily skin pimples, இதுக்கான ஒரு நல்ல தீர்வு. நிறைய பேருக்கு எண்ணெய் வடிஞ்சிட்டு இருக்கு முகம். அது மட்டும் இல்லாமல் பிம்பிள்ஸ் நிறைய வந்துடுது. நெத்தியிலெல்லாம் பார்த்தா நிறைய சின்ன சின்ன ரேஷஸாக இருக்கும். மூக்கு மேலே வந்து ஃபுல்லாக அடிக்கடி பிம்பிள்ஸ் வந்து வந்து ஸ்கார் விட்டுரும். அதே மாதிரி இந்த சீக்ஸை ஃபுல்லாக ஸ்பாயில் பண்ணியிருக்கோம். ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா அடிக்கடி ஃபேஸ் வாஷ் பண்ணணும். ஏன்னா ஆயில் கிளான்ஸ் ஓவர் ஆக்டிவாக இருக்கிறதுனால தான் இந்த பருக்கள் வருது. இந்த ஆயில் வெளியில் வரும்பொழுது பாக்டீரியா அதோடு சேர்ந்து வளர்றதுனால ஏற்படுறது தான் அந்த பிம்பிள். ஸோ இதுக்கு வந்து ஆன்டி பாக்டீரியலாக ஏதாவது போட்டால் கண்டிப்பாக சீக்கிரமாக அது குணமாயிடும். ஏற்படக்கூடிய அந்த தழும்புகள் எல்லாமே சரியாயிடும். ஸோ அதுக்கு என்ன பண்ணலாம், நிறைய நிறைய ஹெர்ப்ஸ் இருக்குது நமக்கு. ஸோ அந்த ஹெர்ப்ஸோட பவுடர்ஸை இப்போ நான் ஆட் பண்ண போகிறேன். ஸோ முதல்ல நான் எடுத்துக்க போகிறது லிக்கோரிஸ் அதிமதுரம். அது வந்து நம்மளுடைய ஸ்கின்னை நல்லா பிரைட்டன் பண்ணும். ஸோ இந்த பேக்கில் கொஞ்சம் லிக்கோரிஸும் கொஞ்சம் முல்தானி மெட்டியும் கலந்துருக்கு. ஸோ ஒரு டீஸ்பூன் அந்த லிக்கோரிஸ் பவுடரை நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து லிக்கோரிஸ் வித் முல்தானி மிட்டி. ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு இன்க்ரீடியன்ட். ரெண்டாவது நான் யூஸ் பண்ணுறது லோட்டஸ் பூ, அதாவது தாமரை புஷ்பத்தோடைய பவுடர். அதுவும் கொஞ்சம் முல்தானி மிட்டியில் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். இது எல்லாமே வந்து ஃபேஸ் பேக் தான். அதனால ஒரு ஒரு ஃபேஸ் பேக்கையும் நான் சேர்த்துக்கிறேன். அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தா இது சங்கு புஷ்பத்தோடைய பவுடர். ஸோ சங்கு புஷ்பம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ப்ளூ கலரில் இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ சங்கு புஷ்பம் பவுடர் ஒரு கால் டீஸ்பூன் நான் ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்ததாக நான் யூஸ் பண்ணுறது செண்பகத்தோடைய பவுடர். செண்பகப்பூ ரொம்ப நல்லாயிருக்கும், வாசனை உங்களுக்கு தெரியும். அதுலேயும் ஒரு கால் டீஸ்பூன் அளவு நான் சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி கடைசியாக யூஸ் பண்ணுறது orange peel powder. So orange peel பண்ண பவுடர், ஏன்னா இது வந்து ஆயிலி ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது. ஸோ இந்த அஞ்சு விதமான பவுடர்ஸு நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இன்னொரு முறை அதை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஆட் பண்ணது லிக்கோரிஸ் பவுடர். இது அதிமதுரமோட பவுடர். இது ஸ்கின் பிரைட்டனிங்க்கு ரொம்ப நல்லது. அதனால் இதுதான் ஃபஸ்ட்டாக நம்ம எடுத்திருக்கோம். ரெண்டாவது தாமரையோட பவுடர், அதுவும் ரொம்ப நல்லது. ஸ்கின்னுக்கு வந்து சாஃப்ட்னஸ் கொடுக்கறதுக்கு அவ்வளோ நல்லது. ஸோ ஸ்கின் சாஃப்ட்னஸ், பிரைட்னஸ் எல்லாம் சொல்லியாச்சு. அடுத்ததாக நம்ம ஆட் பண்ணுறது சங்கு புஷ்பத்தோடது. இதுவும் வந்து ஸ்கின்னுக்கு ஒரு கிளாரிட்டி கொடுக்கும், ஸ்கின்னை வந்து சாஃப்டாகவும் நல்லாவும் வச்சுக்கும். அதே மாதிரி எதிர்ப்பு சக்தியும் அது வளர்க்கக்கூடியது. செண்பகப்பூவோடைய பவுடர், இதுவும் ரொம்ப நல்லது. பூக்களே ரொம்ப நல்லது நம்மளோட ஸ்கின்னுக்கு. ஸோ ஃப்ளவர் ஃபேஷியல் அப்படின்னு கூட நம்ம பண்ணுறோம், அதில் இதெல்லாமே சேர்ப்போம். அதனால் இந்த செண்பகத்தோடைய பவுடர் இது.
இது நம்ம ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்ல ஒரு கூலிங் ஃபீலிங்கை கொடுக்கும். கடைசியாக யூஸ் பண்ணுறது ஆரஞ்சு பீல் பவுடர். இது ஆயிலி ஸ்கின், ஆக்னே ப்ராப்ளம் இது எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. ஸோ இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஃபேஸ் பேக் ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே நல்லது தான். Even dry to oily skin எல்லாருக்குமே யூஸ் பண்ணலாம். இதில் கொஞ்சம் ரோஸ் வாட்டர் கலந்து முகத்தில் போட்டு தொடச்சி பார்த்தா அவ்வளோ நல்லா பிரைட்டாக இருக்கும். ஸோ இதெல்லாம் எங்கே கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இது எல்லாமே நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். ஆர் நீங்களே இதெல்லாம் வாங்கி கொஞ்சம் நிழலாக அதை காய வச்சு பொடி பண்ணியும் வச்சுக்கலாம். கூட கொஞ்சம் முல்தானி மிட்டி ஆட் பண்ணிங்கன்னா இப்போ நான் சொல்கிற அதே இது உங்களுக்கும் கிடைக்கும். ஸோ இதை மாதிரி நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ ஒருத்தருக்கு இதை யூஸ் பண்ணி பார்க்கலாம். இப்போ இவங்களுக்கு நான் வந்து ஆரஞ்சு ஃப்ளவர் வாட்டரால் ஃபேஸை கிளென்ஸ் பண்ண போகிறேன். ஸோ ஆரஞ்சு ஃப்ளவர் வாட்டர் அப்படின்றது இந்த ஆரஞ்சோடைய மேல் தோல்லேருந்து எடுக்கிற எண்ணெயை யூஸ் பண்ணி செய்கிறது. ஸோ இதை இந்த மாதிரி காட்டனில் டிப் பண்ணி துடைக்கிறேன். ஆயிலி ஸ்கின்னாக இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இவங்களுக்கு ஆயிலியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த நோஸ்லெல்லாம் ஆயிலியாக இருக்குது, ஆனால் ரெஸ்ட் ஆஃப் the face அவ்வளோ ஆயிலியாக இல்லை. ஸோ இதில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியுது, கொஞ்சம் எண்ணெய் வர மாதிரி தெரியுது. ஸோ இந்த ஆரஞ்சு ஃப்ளவர் வாட்டர் ரொம்ப நல்லாயிருக்கும் வாசனையும். ஸோ இதால் ஃபேஸை நான் கிளென்ஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து பாலில் கிளென்ஸ் பண்ணலாம், இல்லைன்னா வெள்ளரிக்காவுடைய சாறில் கிளென்ஸ் பண்ணலாம். அதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அடுத்ததாக நான் என்ன செய்கிறேன்னா கொஞ்சம் ரோஸ் வாட்டர் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த பேக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி இதை மிக்ஸ் பண்ண போகிறேன். எப்போவுமே இந்த ஃப்ளவர் வாட்டர்லாம் நம்மளோட ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது. ஸோ இதில் சைடு எஃபெக்ட்ஸ்லாம் ஒன்றுமே இருக்காது, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து இந்த ஃபேஸ் பேக்கை அவங்க ஃபேஸில் யூஸ் பண்ணுறேன். வாசனை அவ்வளோ நல்லா இருக்குது. செண்பகமோட வாசனை நல்லா தெரியுது. ஆரஞ்சோட வாசனை, செண்பகப்பூ, சங்கு புஷ்பம், இது எல்லாமே ரொம்ப நல்ல வாசனை உள்ளது. அது மாதிரி ஒரு பேக்கை நம்ம ஃபேஸில் யூஸ் பண்ணும்போது ரொம்ப ஹேர்பலாக செஞ்ச ஒரு ஃபீலிங்கும் இருக்கும், நல்ல ஒரு சேஞ்சும் அது ஏற்படுத்தும். முடிஞ்ச அளவு கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணாமல் இருக்கிறது நம்ம ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது. இந்த மாதிரி பேக்கை நம்ம உடம்புக்கு கூட யூஸ் பண்ணலாம், கழுத்துக்கு யூஸ் பண்ணலாம். ஒரு ஒன்று ரெண்டு கோட் போட்டு அப்படியே விட்டுடலாம். வாசனை நல்லா இருக்கா? ஸோ இந்த மாதிரி ஒரு டூ கோட்ஸ் போட்டுட்டு டென் மினிட்ஸ் மினிமம் விடலாம். எப்போவுமே ஒரு ஃபேஸ் பேக்கை ரிமூவ் பண்ணும்போது நல்லா அதை வெட் பண்ணிவிட்டு ரிமூவ் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஸோ அப்படியே எடுத்தோம்னா ஸ்கின் ரொம்ப ஸ்க்ராட்ச் ஆகும். அதனால் நல்லா ஈரப்படுத்திட்டு லேசாக அந்த மாதிரி ஒரு காட்டன் கிளாத்தால் வைப் பண்ணணும்.
இது போட்டிருக்கும் போது அவங்களுக்கு ரொம்ப கூலிங்காக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. வாசனையும் ரொம்ப நல்லா இருக்குது. ஸ்கின் வந்து ரொம்ப பிரைட்டாக இருக்கிறத பார்க்க முடியும். ஸோ ஃபுல்லாக எடுத்துட்டு பார்க்கலாம். இதை முடித்து அவங்க ஃபேஸை தொடச்சி பார்க்கும்போது அவ்வளோ நல்லா இருக்குது, பிரைட்டாக இருக்குது. ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு ஃபீலிங் இது. Because ஃப்ளவர்ஸால் இவ்வளோ செய்ய முடியுமா அப்படின்னு நமக்கு இப்போ தான் தெரியும். நிறைய பவர் இருக்குது, ஃப்ளவர் பவர் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி இந்த ஃப்ளவர்ஸை யூஸ் பண்ணி ஆயிலி ஸ்கின்னை பேலன்ஸ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ஆக்னே ப்ராப்ளம் உள்ளவங்களும் இதை செஞ்சு பார்க்கலாம். இது எல்லாமே உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடியது தான். செஞ்சுட்டு எப்படி இருக்குன்றதுக்கு ஃபீட்பேக் கொடுங்க.
நிறைய பாட்டுலயுமே கேட்டிருப்ப கேள்விப்பட்டிருப்போம். அஹ் தந்தையின் முத்தம் வந்து ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட் கிஸ் ஞாபகம் இருக்கா இவங்க ரெண்டு பேருக்கும் நீங்க கொடுத்த அந்த முதல் முத்தம்?
இவங்க பொறந்த உடனே ரெண்டு பேருமே பொறந்த உடனே அழகா நெத்தியில வந்து அவங்கள welcome பண்ணதே வந்து கிஸ்ஸோட தான்.
ஓகே ஓகே
இப்பவும் வந்து காலைல தூங்கி எந்திரிச்ச உடனே ஃபர்ஸ்ட்டு எங்கேயாவது தூங்கி எந்திரிச்சுட்டு அப்படியே ஆடிட்டே வருவானுங்க அந்த பாத்ரூம் போறதுக்கு. அப்ப எங்கனாலும் நிறுத்தி அப்படி அழகா இப்படி திருப்பி அப்படி ஒண்ணு குடுக்காம வந்து பொழுது தொடங்கவே தொடங்காது ரெண்டு பேருக்குமே. ஸோ அழகா அந்த நெத்தி கிஸ் வந்து அதுக்கு லிமிட்டே கிடையாது.
ஓகே
எப்பெல்லாம் தோணுதோ அவங்க நான் நான் கிட்டக்க வரும்போதே அவனுங்க இப்படி ஒரு பொசிஷனுக்கு வந்துருவானுங்க. இந்த யா யானை கிட்ட போகும்போது நம்ம குனிஞ்சுக்கிட்டே போவோம்ல, அந்த மாதிரி அந்த பொசிஷனுக்கு வந்துருவானுங்க. வந்து நான் அழகா கிஸ் பண்ணிட்டு நான் பாட்டுக்கு போயிருவேன். ஸோ அந்த நெத்தி முத்தம் வந்து எங்கள பொறுத்தவரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான முத்தம், அவ்வளோதான்.
ஓகே டன், சூப்பர். டாடி வந்து நாங்க டாடியோட எல்லா விஷயமும் பார்த்திருக்கோம். அவரோட அப்ஸ் டவுன்ஸ் எல்லாமே நாங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ டாடி வந்து டவுனா இருந்தார் அப்படின்னா what will he do? உங்களுக்கு அது தெரியுமா, என்ன பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு? ம்
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும். வந்துட்டு ஷூட் முடிஞ்சிருக்கும். ஷூட் முடிச்சுட்டு அப்படியே உள்ள வந்துட்டு அப்படின்னு உட்காருவாரு. உட்காந்துட்டு கால் மேல கால் போட்டு ஃபோன் பார்க்க ஆரம்பிச்சிருவாரு. பா ஷூட் எப்படி வா போச்சு? ம் நல்லா போச்சுடா. நான் சொல்றது இப்போ மைக்ல கேட்குமா கூட தெரியல, ஆனா அவ்வளோ சைலண்டா சொல்லுவாரு. ஷூட் எப்படிப்பா போச்சு? நல்லா போச்சுடா. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன். என்ன ரீல்ஸ் பா பண்ணீங்க? என்ன இன்னைக்கு சந்தியா ராகமா ஆனந்த ராகமா?
பண்ணேன்டா, ஆமா பண்ண பண்ண அந்த மாதிரி
பண்ணுடா பண்ணுடா.
ஓகே
ஒரு லோ டோன்ல வரும் என்ன கேள்வி கேட்டாலும். அப்படின்னா it's very understandable, okay he had a bad day or something bad happen. அப்போ நாங்க வந்து ஏதாவது லூஸ் தனமா பண்ணோம்னா தானா சிரிச்சிருவாரு.
ஓகே. அண்ட் டாடி வந்து இந்த ஷூட்டிங் ஹவுஸ் வந்து கட்டுறதுக்கு நிறைய கஷ்டப்பட்டிருப்பார்ல. ஸோ அதை நீங்க பக்கத்துல இருந்து பார்க்கும்போது இப்போ அது க்ரோ ஆகி எல்லா சீரியல்லையுமே அதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அது உங்களுக்கு எப்படி இருக்கு டாடியோடைய அடுத்த ஸ்டெப் பார்க்கறதுக்கு?
அஹ் இது வந்து இந்த வீடு வந்து வாங்கும் போது I think twenty twenty ஒன்ல it was a very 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 hard time for him and like அம்மாக்கும் சரி அப்பாக்கும் சரி. பட் எனக்கு தெரிஞ்சு அந்த ஸ்ட்ரெஸ்ஸை வந்து இன்னும் ட்ரிபிளாக எடுத்துக்கிட்டது வந்து அப்பா தான். அதை வந்து ஓவர் கம் பண்ணி வந்தது பயங்கர பெரிய பெரிய விஷயம் பெரிய விஷயம் சாரி இந்த Shut up.
ஹிந்தி ஸ்டூடெண்ட்.
இந்த வீடு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு, it's like all சினிமால அவங்களோட ten years of hard work together compressed தான் இந்த வீடு என்ன பொறுத்த வரைக்கும். அவங்க ரெண்டு பேரோட ஹார்ட் ஒர்க் மட்டும்தான். அண்ட் அந்த இந்த வீடும் வாங்கிட்டு அதையும் ஒரு சைட் ஜகிள் பண்ணிட்டு, family of six members it's very hard. இப்போ சென்னையில எல்லா காஸ்ட்டும், இந்த க்ரோசரி சும்மா போயிட்டு வந்தாலே ஃபைவ் தௌசண்ட் கிரேஸ்ல பில் ஆயிரும். ஸோ அதையும் பார்த்துக்கிட்டு இதையும் பார்த்துக்கிட்டு it's like okay, நம்ம ஃபியூச்சர்ல நம்மளுக்குன்னு ஒரு ஃபேமிலி இருந்தா இந்த மாதிரி தான் இருக்கணும். சேவிங்ஸும் பண்ணி வைக்கணும் குழந்தைங்களுக்காக, அட் the same time அவங்களுக்கு என்ன வேணுமோ பண்ணணும். இது வரைக்கும் என் அப்பாவோட, I think it's his life goal. நான் எதா நானும் ராகாவா ஏதாவது கேட்டால் நோங்கிற வார்த்தை வராது.
இப்ப வரைக்கும்.
இப்போ வரைக்கும். இது வரைக்கும் அந்த டைம் நோ சொன்னா கூட அதுக்கப்புறம் உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொடுத்துருவாரு.
ஓகே. ஓகே.
அந்த மாதிரி தான். ஸோ அப்போ இந்த வீடு வாங்கும் போது கூட அது நிக்கல.
ஓகே.
ம்.
We are very understanding children. நான் பிராக் பண்ணல. We are very understanding children. நீங்க ஆ சொல்லணும், ம் ம் ஆன்னு சொல்லணும்.
ஆ, ஆ, ஆ. கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
ஓகே, நாங்க அவ்வளோ கேட்டுக்கலன்னா கூட அவரா வந்து வெளில போலாம். So in that way he's a very nice person.